Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக ஒரு முக்கியமான ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அப்படி என்ன முக்கியமான தாள்கள் அப்படிங்கிறது தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் வந்து சொல்லிடுறேன். நாளைக்கு தேதி பார்த்தீங்கன்னா ஜனவரியுடைய பதினைந்தாம் நாள். அதே போல் அனைவரும் ரொம்ப எதிர்பார்த்திருந்த ஒரு சூப்பரான நாள் நாளை நாள். ஸோ நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளைய வியாழக்கிழமை அப்படி என்ன சூப்பரான நாள்னா தையுடைய முதல் நாள். அதாவது தையுடைய முதல் நாள் பொங்கல் விழாவாக கொண்டாடக்கூடிய நாள் தான் நாளை நாள். ஸோ அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சியை பொங்குற மாதிரி கடவுள் பண்ணணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ பொங்கல் ஃபெஸ்டிவல்னாவே நம்ம நினைவிற்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வருவது புத்தாடை, பொங்கல், அப்புறம் கரும்பு, மஞ்சள் இந்த மாதிரி தான். ஸோ பொங்கல் அப்படின்னாவே நிறைய பேர் கண்ணை மூடிட்டு நம்மளுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் வந்து செய்வோம். அந்த வகையில் பொங்கலான நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயங்களும் செய்யக்கூடாத விஷயங்களும் சிலது வரையறுக்கப்பட்டிருக்கு. அப்படி வரையறுக்கப்பட்ட சில முக்கியமான ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய தாள்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொங்கல் அன்னைக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணுங்கள். பொங்கல் பண்டிகை அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயறது செய்யறது உங்களுக்கு ரொம்ப சுபிட்சத்தை ஏற்படுத்தும். செய்யக்கூடாத விஷயங்கள் செய்யாமல் இருக்கிறது இந்த டைம் உங்களுக்கு நிறைய நன்மைகளை உண்டாக்கும். அதனால் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே வந்து தெரிஞ்சுக்குங்க. சரி வாங்க, என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இந்த வீடியோவில் இப்போ நான் வந்து சொல்கிறேன், அதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. தை திருநாளை வரவேற்கக்கூடிய அனைவரும் நாளை தினத்தை ரொம்ப எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்போம். நாளை நாள் வியாழக்கிழமை தை ஒன்று, தை திருநாள், தை பொங்கல் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நாளை நாளை மகர சங்கராந்தி என்று சொல்லப்படும். இந்த தை பொங்கல் அன்று நம்மளுடைய வீடுகளில் பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிப்பது ரொம்ப நல்லது. சூரிய பகவானுக்கு மட்டுமல்ல, உழவர்களுக்கும் நாளை நாள் நாம் நன்றியை தெரிவிக்க வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த தை திருநாள் அன்று நம்ம செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்கள் இருக்கு. அந்த ஐந்து விஷயங்கள் என்னென்ன, செய்யக்கூடாத ஐந்து விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றி ஆன்மீகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க வாங்க.
ஃபஸ்ட்டு பொங்கல் அன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் வந்து வாங்க பார்க்கலாம். தைப்பொங்கலான நாளை நாள் அதிகாலை வேளையில் எழுந்து குளித்து முடித்துடணும். பிறகு புத்தாடை அணிய வேண்டும். தை திருநாள் சூரிய பகவானுக்கு உரிய திருநாள். ஸோ சூரிய பகவானுக்கு உரிய தானியம் கோதுமை. கோதுமையை நாளை நாள் தானம் செய்வது சிறப்பு. ஒரு ஆசிரமத்திற்கோ அல்லது முதியோர் இல்லத்திற்கோ உங்களோட சக்திக்கேற்ப ஐந்து கிலோவுக்கு மேலே கோதுமை வாங்கி தானம் கொடுங்க. நாளை நாள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயமே இதுதான். கோதுமையை தானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தை திருநாளில் சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய விதமாக பொங்கல் வைக்கிறது உங்களோட விருப்பம். ஆனால் பொங்கல் வைக்காமல் இந்த மாதிரி தானம் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம், தப்பு கிடையாது. அப்புறம் நாளை சூரியன் உதயமாகக்கூடிய நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள். அந்த நேரத்தில் சூரிய பகவானை பார்த்தவாறு நின்று கொள்ளுங்க. கிழக்கு நோக்கி நின்று கொண்டு உதயமாகக்கூடிய சூரிய பகவானை பார்த்து நீங்கள் என்ன வேண்டுதலை வைத்தாலும் அது உடனே பலிக்கும். தை ஒன்றாம் தேதி அதிகாலை உதயமாகக்கூடிய சூரியனை பார்த்து தரிசனம் செய்யுங்க. நிச்சயம் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்லது நடக்கும். இது வரைக்கும் பொங்கல் அன்னைக்கு நீங்கள் வெளியே வந்து சூரியனை பார்க்கலனா இந்த பொங்கலை அந்த மாதிரி பண்ணாமல் சூரியனை பார்த்து பாருங்க. இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்லது நடக்கும். குளிருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அப்புறம் சூரிய பகவானுக்கு இட்லி பூ என்று சொல்லக்கூடிய ஒரு பூ வந்து இருக்கு. அந்த பூவை வந்து சமர்ப்பணம் செய்து வழிபாடு செய்தால் நல்லது. இட்லி பூ ஒருவேளை கிடைக்காது அப்படிங்கிறவங்க செம்பருத்தி பூவையாவது சூரிய பகவானுக்கு நாளை நாள் பூஜையில் வந்து வைங்க. அந்த பூவும் வைத்தா ரொம்ப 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 நல்லது. இது வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டிய முக்கிய விஷயம். அப்புறம் நெக்ஸ்ட்டு விவசாயம் செழிக்க சூரிய பகவானையும் வருண பகவானையும் ஒரு சேர சேர்த்து வணங்கி உழவர்களுக்கு நன்றி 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 என்ற வார்த்தையை மூன்று முறை சொல்லுங்க. நம்ம இந்த மூன்று வேளை சாப்பாடு சாப்பிடுகிறோம் என்றால் அதற்கு காரணம் உழவர்களும் சூரிய பகவானும் அந்த வருண பகவானும் தான். அவர்களை ஒரு நாள் மனதார நினைத்து நன்றி செலுத்துவதில் எந்த தவறும் கிடையாது. நன்றி சொல்ல மறவாம நாளை நாள் நன்றி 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 என்று மூன்று முறை பூஜை செய்யும் போது கட்டாயமாக சொல்லுங்க. அதுக்கப்புறமா வீட்டு பெரியவங்க குழந்தைகளுக்கு பொங்கலோ பொங்கல் வாழ்த்த வாயார மனதார சொல்லுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், உங்கள் சொந்த பந்த குழந்தைகள், தெரிந்த குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த பத்து ரூபாயாவது பரிசு பொருளாக கொடுக்க வேண்டும். ஐநூறு ரூபாய்க்கு பத்து ரூபாயை மாற்றி வைத்து கொள்ளுங்க. தெரிந்த குழந்தைகள் கையில் எல்லாம் பொங்கல் வாழ்த்து சொல்லி அந்த பத்து ரூபாயை கொடுத்து பாருங்க. இந்த வருடமே உங்களுக்கு எந்த அளவுக்கு செல்வ வளம் இரட்டிப்பாகும் என்பதை சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம்தான் இந்த விஷயம். அப்புறம் உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு உங்களால் முடிந்த சீர்வரிசையை செய்யுங்க.
நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்கள் அண்ணன் தம்பிக்கு திருமணமாகி இருந்தால் உங்கள் அன்னிக்கு உங்கள் தம்பி மனைவிக்கு உங்களால் முடிந்த சீரை நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி செய்தாலும் தவறு கிடையாது. ஸோ இதெல்லாம் கட்டாயம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு பொங்கல் அன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள்னு சிலது இருக்குது. ஸோ என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இவ்வளோ நேரம் செய்ய வேண்டியதை சொல்லிட்டேன், இப்போ செய்யக்கூடாததை சொல்ல போகிறேன். ஸோ என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை மட்டும் செய்யாமல் இருங்க. பொங்கல் அன்னைக்கு ஒற்றை பானையில் பொங்கல் வைக்கக்கூடாது. இரண்டு பானையில் பொங்கல் வைக்க வேண்டும். ஒன்று பால் பொங்கல், இன்னொன்று சர்க்கரை பொங்கல். சில பேர் வீட்டில் வெண்பொங்கல் சர்க்கரை பொங்கல் செய்வார்கள். உங்கள் வீட்டில் எதுவோ அதை கடைபிடித்து கொள்ளுங்க. பொங்கல் பானை வாங்கும்போது மஞ்சள் கொத்து கரும்பு வாங்கும்போது பேரம் பேசக்கூடாது. பொங்கல் அன்று எல்லா காய்கறிகளும் போட்டு ஒரு குழம்பு வைக்கணும். அந்த குழம்பு செய்ய காய்கறிகள் வாங்கும்போது பேரம் பேசக்கூடாது. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, நாளை நாள் ஒற்றை பொங்கல் வைக்காமல் ரெண்டு பொங்கலாக வைக்கணும். ஒன்று பால் பொங்கல், இன்னொன்று சர்க்கரை பொங்கல். சில பேர் வீட்டில் வெண்பொங்கல் வைக்கிற வழக்கம் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணலாம். அதே போல் பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் நாளை நாள் வாங்கும்போது பேரம் பேசாதீங்க. அது காய்கறிகளாக இருந்தாலும் சரி, இல்லை பானை கரும்பு மஞ்சள் கொத்து இந்த மாதிரி பொருட்களாக இருந்தாலும் சரி, பேரம் பேசாதீங்க. அப்புறம் தேவைக்கு அதிகமாக பொங்கல் செய்து அந்த பொங்கலை கொண்டு போய் வீணாக குப்பையில் போடக்கூடாது. சில பேர் வீடுகளை அது பசுமாட்டிற்கு கொடுப்பார்கள். இருந்தாலும் நாளை தினம் எல்லாருமே கொண்டு போய் பசுமாட்டிற்கு சக்கரை பொங்கல் கொடுத்தால் அந்த ஜீவனால் சாப்பிட முடியாது. அதையும் கொஞ்சம் கவனித்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த நாள் மாட்டு பொங்கல், பசுக்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே உணவு இருக்கும். ஸோ ஜாக்கிரதையோட அளவோடு பொங்கல் வைக்கிறதுக்கு நாளை நாள் முயற்சி பண்ணுங்க. அப்புறம் யாரும் நாளை தினம் அசைவ சாப்பிடக்கூடாது. இருந்தாலும் பொங்கல் கும்பிட்ட பிறகு வெளியிடங்களுக்கு நீங்கள் செல்வதாக இருந்தால் அந்த பொங்கல் திருநாள் அன்று அசைவ சாப்பிடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் பொங்கல் அன்னைக்கு காலை குளித்து விட்டு கிழிந்த ஆடைகளை பழைய ஆடைகளை அணியவே கூடாது. சுக்கரனுக்கு உகந்த புத்தாடை அணிவது தான் பொங்கலில் சிறப்பு. பொங்கல் அன்று உங்கள் வீட்டில் எவ்வளவுதான் சண்டை சச்சரவு இருந்தாலும் அதையெல்லாம் எடுத்து ஒரு ஓரம் வைத்து விட்டு மலர்ந்த முகத்தோடு சந்தோஷமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பொங்கல் வைக்க வேண்டும். அதுதான் ரொம்ப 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 முக்கியம். பொங்கல் பானையை அடுப்பில் வைக்கும்போது வெறும் பானையாக வைக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் பாலும் தண்ணீரும் ஊற்றிய பிறகு தான் அடுப்பில் வைக்கணும். தண்ணீரும் பாலும் பொங்கி வழிந்த பிறகு அதில் அரிசி போட்ட பிறகு பொங்கல் வைக்க வேண்டும். பொங்கி வந்த உலையில் அரிசி போடும்போது குலதெய்வத்தை நினைத்து அரிசி போடுவது நல்லது. பொங்கல் அன்று நிலைவாசல்ல நல்ல தேவதைகள் குலதெய்வங்கள் எல்லாம் வந்து நம்மளை வாழ்த்து என்று சொல்லுவாங்க.
ஆகவே பொங்கல் தினத்தில் கோவப்படாதீங்க, கெட்ட வார்த்தை பேசாதீங்க. அடுத்தவர்களை சபிக்கக்கூடிய வகையில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த வார்த்தையும் விடக்கூடாது. பொங்கல் கொண்டாட்டம் என்ற பெயரில் பக்கத்து வீட்டுக்காரருக்கு தொந்தரவு கொடுக்கும்படி எந்த வேலையும் கூடவே செய்யக்கூடாது. முடிந்தால் நாளை நாள் இயலாதவர்களுக்கு, பொங்கல் கொண்டாட முடியாதவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவி செய்யுங்க. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்பிக்கை இருக்கிறவங்க நான் சொன்ன இந்த ஆன்மீக சார்ந்த விஷயத்தை நாளை நாள் கரெக்டாக பயன்படுத்திக்குங்க. நம்பிக்கை இல்லாதவங்க எப்பயும் போல் நீங்கள் உங்களோட வேலைகளை வந்து பார்க்கலாம். ஆனால் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லதே நடக்கும். ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறது எல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.